வந்துட்டாள் ஐயா, வந்துட்டா.
வயிறு பசிக்கு என்ன குழம்பு கூட்டு வச்சிய?
அது சாம்பாரு, தயிர் பச்சடி, அரைக்கீரை துவரம், பப்படம், ரசம், மோரு.
சாம்பாரு, தயிர் பச்சடி, அரைக்கீரை துவரம், இதெல்லாம் எவையா கண்டுபிடிச்சது?
இரி, நானே கூப்பிடுறேன்.
இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு கிடாது.
கிழவி.
எங்க அம்மையா இருந்தா இந்நேரம் மீனை குழம்பு பொரிப்பா, அதுக்கப்புறம் நெத்திலி அவியல வைப்பா, இந்த மாதிரி நிறைய வகை வகையா மீன்ல வச்சு போடுவா.
அத்தே, உன் மொவளுக்கு சாம்பாரு கீரை துவரம்னா தொண்டைக்குள்ள இறங்காதான். எங்க அம்மையா இருந்தா இதுக்குள்ள மீன் குழம்பு வச்சு பொரிச்சு தந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா.
அடி மக்கா, இவ்வளவு நேரம் உனதாண்டி தேடிட்டு இருந்தேன். எனக்கு மீன் குழம்பு திங்கணும் போல ஆசையா இருக்குடி.
இரி, நானே கூப்பிடுறேன். கிழவி.
நான் வந்து மீனை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து தரேன்.
எத்தே, உங்க மொவளுக்கு சாம்பார் கீரை துவரம்னா தொண்டைக்குள்ள இறங்காதான்.
எல்லாத்தையும் கழுவி புரக்கி தேங்காய் எல்லாம் திருவி எடுத்து நல்லா வறுத்து அரைச்சி என்கிட்ட தான் நான் உனக்கு அளவோல அடுப்பு பக்கத்துல
எங்க அம்மையா இருந்தா இதுக்குள்ள மீன் குழம்பு வச்சு பொரிச்சு தந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா.
மீன் குழம்பு வச்சு மீனை பொரிச்சு வைமா.
உட்கார்ந்து குழம்பு வச்சு தரேன். அடி மக்கா, இவ்வளவு நேரம் உனதாண்டி தேடிட்டு இருந்தேன். எனக்கும் மீன் குழம்பு திங்கணும் போல ஆசையா இருக்குடி. நான் வந்து மீனை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து தரேன். எல்லாத்தையும் கழுவி புரக்கி தேங்காய் எல்லாம் திருவி எடுத்து நல்லா வறுத்து அரைச்சி என்கிட்ட தான் நான் உனக்கு அளவோல அடுப்பு பக்கத்துல உட்கார்ந்து குழம்பு வச்சு தரேன்.